சிம்ம ராசி அன்பர்களே வணக்கம். சிம்ம ராசினருக்கு இதுவரை கண்ட சனியாக இருந்தவர் எட்டாம் இடமாகிய அஷ்டமத்து சனி எட்டாம் இடத்துக்கு செல்கிறார். சனியினுடைய மூன்றாம் பார்வை ரிஷப ராசி தங்களுடைய 10ஆம் இடம் ஜீவனஸ்தானம் தொழில் ஸ்தானத்துக்கு பதிகிறது. ஏழாம் பார்வை கன்னி ராசிக்கு தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கு பதிகிறது. 10ஆம் பார்வை தங்களுடைய ஐந்தாம் இடமாகிய தனுசு ராசியில் பதிகிறது. உடல் ஆரோக்கியம் கவனம் வேண்டும். மனைவி பிள்ளைகளால் மருத்துவ செலவு உண்டாகும். ஏதாவது ஒரு செலவு வந்து கொண்டே இருக்கும். பணத்தை சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும். எந்நேரம் கையில் பணம் இருக்க வேண்டும் வைத்திய செலவு செய்வதற்கு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம். சிறு உடல் உபாதை என்றாலும் உடனே சென்று மருத்துவரை கவனிப்பது மிகவும் நல்லது. குடும்ப பொருளாதாரம். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி சண்டை சச்சரவு வந்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் சிறு சிறு பிரச்சனைகள், நேரம் சரியில்லாவிட்டால் தற்சமயம் நாக்கில் சனி வாக்கில் சனி என்போம். சிறு சிறு பிரச்சனைகள் கூட சண்டை சச்சரவு வந்து கொண்டே இருக்கும். பொருளாதார நெருக்கடி உண்டாகும். பண வகையில் கடன் வாங்க வேண்டி இருக்கும். கடனை அடைக்க ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடனை வாங்க வேண்டி இருக்கும். பிள்ளைகளால் தொல்லை. பிள்ளைகள் மீது கண்காணிப்பு தேவை. பிள்ளைகளால் உபத்திரவம். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. யாருக்கும் கடன் வாங்கி தரக்கூடாது, கடன் வாங்கவும் கூடாது, ஜாமீன் தரப்படாது. தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை மந்தமான நிலை. தொழிலில் போட்டி பொறாமைகள் அதிகரிக்கும். ஆகவே மந்தமான நிலை உண்டாகும். தங்களுடைய பொருட்களை விற்பதற்கு படாத பாடுபட வேண்டி இருக்கும். பார்ட்னர்ஸ்களுக்குள் தகராறு வந்து போகலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை வேலை பளு அதிகம். மற்றவர்களுடைய வேலையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டிய அவசியம் இருக்கும். பதவி உயர்வு போன்றவை தாமதப்படலாம். அரசியலில் கவனம் வேண்டும். தங்களை பற்றி கூட இருப்பவர்களே வத்தி வைத்து விடுவர். ஆகவே பழகும் ஆட்களிடம் கவனமாக பழக வேண்டும். பெண்களுக்கு உடல் அசௌகரியம். கணவன் மனைவி சண்டை போடுவதால் பிள்ளைகளுடைய மனநிலை பாதிப்படையும். கடன் உபாதைகள். கலைஞர்களுக்கு வருமான குறைவு உண்டாகலாம். எதிர்பார்த்த அளவுக்கு வராது. ஆடல் பாடல் நாட்டியத்துறையில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு பண வரவு குறைவுதான். விவசாயத்தை பொறுத்தவரை சுமார் தான். விளைச்சல் ஓரளவு தான் இருக்கும். செலவு பண்ணுவதற்கேற்ற வரவும் செலவும் சரியாக இருக்கும். மாணவர்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். கஷ்டப்பட்டு படிக்க வேண்டும். அதிகாலை எழுந்து படிக்க வேண்டும். கெட்ட சகவாசம் கூடாது. மந்த நிலை அவர்களுக்கு உண்டாகும். அதிர்ஷ்டம் ஒன்றாம் நம்பர் 1 2 3 9.
1ஆம் நம்பர் சூரியன், 2 சந்திரன், 3 குரு, 4ஆம் இடம், அது 9ஆம் இடம் செவ்வாய். ஆக 1 2 3 9. வெள்ளை நிறம், சிவப்பு நிறம் அதிர்ஷ்ட கலர்கள். கிழமை ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை அதிர்ஷ்ட கல் பொறுத்தவரை மாணிக்க கல்லை மோதிரத்தில் அணிந்து கொள்ளலாம். ஆகவே சிம்ம ராசியினர் கோயிலுக்கு சென்றால் சூரியனையும் சிவனையும் முதலில் வணங்குங்கள். அதன் பிறகு தாங்கள் செய்ய வேண்டியது ஆஞ்சநேயர் கோயிலுக்கு செல்லுங்கள், ஒரு அர்ச்சனை பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.